ஒரு வழியாக கோலம் போட்டு முடிச்சாச்சு. இந்த மார்கழி மாதம் வந்தாலே கலர் கோலம் அவளுக்கு கோலம் போடுறதே ஒரு தனி அழகு. இன்னும் வேறு எதுனா டெக்கரேட் பண்ணலாமா இதில்?
ஓ, இவ என்ன பண்ணின்னு இருக்காங்க? ஓ, மேடம் கோலம் போடுறாங்களா? என்ன மேடம் வீட்டு வாசல்ல வாத்து வரைஞ்சி வச்சிருக்கீங்க?
இவளுக்கு ஒரு ஸ்டார் கோலமே போட தெரியாதே, என் கோலத்தை குறை சொல்ல வந்திருக்கா.
என்னடி கோழிக்கு தானடி கொண்டெல்லாம் இருக்கும், நீ என்னடி மயிலுக்கு கொண்டை வரைஞ்சி வச்சிருக்க?
முன்ன பின்ன நீ மயிலை பார்த்துருக்கியா?
இல்லை.
அப்புறம் வந்துட்ட குறை சொல்கிறதுக்கு. சீ, போய் வேலையை பாரு, பல்லு வளர்க்கு முதல்ல. கப்பு.
நீ போய் முதல்ல வளர்க்குறீ, நாத்தம் தாங்கலை என்ன சொல்ல வந்துட்டேன். பரவாயில்ல, காலையில எழுந்து ரெண்டு பேரும் கோலம் போட்டு இருக்காளுங்க.
ஏய், கோலத்து மேலேருந்து கால் எறி.
லைட்டாக இந்த பக்கம் செதறி இருக்குடி கோலம்லாம், அதாண்டி அழிச்சு விட்றேன்.
அது காலில் தான் அழைப்பாங்களா? இரு ஒன்று.
அதானே பார்த்தேன், ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போனால் சண்டை வராமலா? ஒரு கோலம் போட வந்தா எவ்வளோ நேரம் உனக்கு? இங்கே பாருமா, மயில் வரையறன்னு வாத்து வரைஞ்சி வச்சிருக்கா. வாத்தா? கலர்லாம் மயில் கலர்ல தானடி இருக்கு. கலர் மட்டும்தான் மயில் கலர் கொடுத்துருக்கா, அது பார் டிசைன் வாத்து மாதிரி இல்லை. ஆமாம்மா, லைட்டாக அப்படிதான் இருக்குல்ல.
காலையிலே ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை கலாய்க்கிறீங்களா?
நைட்டே நான் என்ன சொன்னேன்? காலையில என்ன நான் கோலம் போறேன்னு தானே சொன்னேன்.
ஆமாம், நீ நல்லா பரப்பின்னு தூங்கி நின்ற, அதனால தான் நான் ஏந்து வந்து போட்டேன்.
எத்தனை மணி ஆனாலும் நான் தானே போட்டுருக்கணும், நீ எதுக்கு போட்ட? நான் சொல்லிட்டு தானே பத்து நைட் தூங்கும் போது. யாரோ ஒருத்தர் போட்டீங்க, போட்டாச்சுல, வாங்க உள்ள போலாம்.
எருமை உள்ள பொடி.
நான் ஏன் போனோம், நீ போ.
வர வர உனக்கு வாய் ஓவர் ஆயிடுச்சு. கோலப்பொடி எடுத்து வாயில போட்டேன்னா சரியாயிடும்.
இங்க போடு பார்க்கலாம். ஏய், அங்க என்ன சண்டை, உள்ள வாங்க. உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன் இரு.
என் கூட சண்டை வலிக்கிறதே அவளுக்கு ஒரு பொழப்பு.
பரவாயில்ல, புதினா நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு.
என்னக்கா வெளில உட்காந்து நிக்க?
யார் இது? பெரிய பொண்ணா? வாடி வாடி.
என்ன இப்படி தெருவுல உட்காந்து நிக்க?
ஒன்றும் இந்த மாதம் கரண்ட் பில் நிறைய வந்துச்சு, அதான் இயற்கையை காற்று வாங்கி கரண்ட் பில்லு மிச்சம் பண்ணலாம்னு இப்போ வெளியே ரோட்டில் வந்து உட்காந்து நிற்கேன்.
அது சரி, கையில் என்ன புதினா? புதினா தொழில் செய்ய போறியா?
புதினா துவையல் இல்லடி, மதியத்துக்கு வந்து பிரிஞ்சி சாதம் செய்யலான்னு இருக்கேன், அதில் போகிறதுக்கு.
செய்யறதா செய்யற, ஏன் பிரிஞ்சு சாதம் செய்யற? ஒரு பிரியாணி கிரியாணி செய்யத்தானே?
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைலடி, செவ்வாய்க்கிழமை நாங்கள் நான்வெஜ்ல சாப்பிட மாட்டோம்டி.
ஐயா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை உனக்கு கேஸ். நான் நேற்று செவ்வாய்க்கிழமை முடிஞ்சிச்சு, இன்னைக்கு புதன்கிழமை. நாள் கிழமை கூட தெரியாம சுத்தி நிறு நீ.
ஐயோ அப்படியாடி, இன்னைக்கு புதன்கிழமையா? நான் செவ்வாய்க்கிழமை நினச்சிட்டு இருந்தேன்டி.
நினச்சி காய போடு.
சரி, அப்படின்னா மதியத்துக்கு பிரியாணியே செஞ்சிடலாம்டி, சிக்கன் பிரியாணி செஞ்சிடலாம்.
சரி, நான் கூட மாட இருந்து ஹெல்ப் பண்றேன், செஞ்சு முடிச்சிடலாம். அப்படியே எனக்கு கொஞ்சம் கொடு, வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு. மதியத்துக்கும் நைட்டுக்கும் வச்சு ஓட்டிப்பேன் நான்.
அப்போ கடைக்கு போயிட்டு வந்துடுறி.
சரி சொல்லு, என்ன வாங்கிட்டு வரணும்?
சிக்கன் மட்டும் ஒரு கிலோ வாங்கிக்கோடி, காசு நீ கொடு, நான் அப்புறம் தரேன்.
ஆரம்பிச்சிச்சு இதுக்கிட்ட பிரியாணி கேட்டு கொல்லைக்கே நம்ம தான் காசு போடணும் போலயே. சரி, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். நீ வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை, போய் வாங்கிட்டு வந்துடுறேன். வேற எதனா வாங்கிட்டு வரணுமா?
வேற எதுவும் இல்லடி, சிக்கன் வாங்கிக்கோ, முட்டை வாங்கிக்கோ, அவ்வளோதான், மற்ற எல்லாம் இருக்கு வீட்லயே.
சரி, நான் போய் வாங்கிட்டு வரேன், எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை.
ஆ போயிட்டு சீக்கிரமா வா.
ஆ சரி சரி.
எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கூட பிரியாணினா தான் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு வச்சா மதியானம் வந்தோடனே சாப்பிடுவாளுங்க. சின்னவ காலேஜுக்கு போனா, பெரியவ எங்கே போனா ஞாபகம் இல்லையா? வந்துட்டேனே. ஆமாம் ஆமாம், இல்லை ஏதோ வேலை விஷயமா போயிருக்கால, வந்துட்டேன். ஏன் ஞாபகம் மறந்தே போச்சுமா, என்ன சாப்பிட்டா ஞாபகம் மறதி சரியாகவும் தெரியல, பார்க்கணும் அப்புறமா ஃபோனில். இவ வேற சீக்கிரம் வந்துருவா, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கலாம் மடமடன்னு. பரவாயில்ல, 4 நாள் ஆச்சு வெயிலில் விறகுலாம் நல்லா காஞ்சிருக்கு. இன்னும் அடுப்பு எத்தனை வரணும், மசாலா டப்பா எத்தனை வரணும், குண்டா எத்தனை வரணும், இவ்வளோ வேலை இருக்குது. தயிர் பாக்கெட் இருக்கா தெரியல ஃப்ரிட்ஜில், கொத்தமல்லி பச்சை மிளகா கூட எத்தனை வரணும்.
இந்த அடுப்பை வேற செட் பண்ணோம். இப்போ டபரா எடுத்து வச்சிடலாம். பரவாயில்ல, நல்ல வெயிட்டான டபரா தான் வாங்கி வந்திருக்காரு. சூப்பராக அடுப்பு செட் பண்ணியாச்சு. இப்போ வரத்துக்குள்ள வெங்காயம் தக்காளி மடமடன்னு அறுத்து வைக்கணும். இல்லைன்னா வந்தோடனே கற்று கத்துன்னு கத்துவா. கடையில் தக்காளிலாம் என்ன விலை விற்குதுன்னே தெரில. சாயந்தரமாக தான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு என்ன என்ன காய்கறி என்ன என்ன விற்குது விலை விற்குது பார்த்துன்னு வாங்கிட்டு வரணும். வீட்டில் ஒரு காய்கறி இல்லைம்மா, இருக்கிறது இதுதான். இப்போ பிரியாணி செஞ்சுட்டேன்னா நைட்டுக்கு நாளைக்குலாம் என்ன பண்ணுறது? நான் வேறு போய் வாங்கிட்டு வந்தே ஆகணும். இந்த மழை காலத்தில் எது விலை ஏறுதோ இல்லையோ இந்த காய்கறி வேறு ஏறிடும். முக்கியமாக இந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, புதினா, கொத்தமல்லி எல்லாத்தோட ரேட்டும் அப்படியே ஏறிடுமா. தங்கம் கூட இவ்வளோ விலையில விற்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக காய்கறிலாம் அறுத்து முச்சாச்சு. இன்னும் இந்த பெரிய பொண்ணை காணுமே.
பாருப்பா, எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? எனக்கு தான் வெயிட்டிங்கா?
ஆமாடி, வாடி வாடி, வந்துட்டியா?
ஆ ஆ வா வா, பேக் பிடி, டக்குன்னு அடுப்பு பற்ற வைக்கலாம். சிக்கன் கழுவி எடுத்துன்னு வா.
வந்துட்டேன்டி வந்துட்டேன்டி. ரொம்ப நேரமாக கீழே உட்காந்துருக்கேன்னா அதை கால் மறுத்து போச்சு.
ம் ம் இது வேறயா?
வயசாகுதுலடி, அப்படிதான் இருக்கும்.
ஆமாம், அப்படியே 80 வயசு பாட்டி நீ, வயசாயிடுச்சு உனக்கு.
பேக் கூட என்ன வாங்கி வந்திருக்க?
நீ சொன்னதுதான், சிக்கனும் முட்டையும் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். 1 கிலோ சிக்கனும் 10 முட்டையும்.
சரி சரி, நான் டக்குன்னு போய் க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன், இரு.
சரி போயிட்டு வா, நான் அது வரையும் இந்த அடுப்பு பற்ற வச்சுருக்கேன்.
ஆ சரி சரி.
மத்தி பெட்டி எங்க இருக்குன்னே தெரியலையே. இதோ இருக்கு. வெங்காயம் தக்காளிலாம் பாரு எப்படி போட்டு வச்சுட்டு போயிடுது.
இந்தாடி கழுவி வந்துட்டேன்.
அக்கோ அப்படியே நில்லு நில்லு, தக்காளி வச்சுக்க உன் காலாண்ட.
இண்டி தக்காளி வைக்க இடம் இல்லைன்னு எத்தாந்தாடி இங்கே வச்சு நேரம் காலை விட்டுருப்பேன்டி.
சரி சரி குடு குடு. பிரியாணி செய்ய ஆரம்பிச்சலாமா?
இருடி, இன்னும் கொஞ்சம் பொருள் எடுத்துன்னு வரணும். உள்ள இருக்கு இது. அப்படியே முட்டையை கேஸ்ல போட்டு கேஸ்ல முட்டையை வேக வச்சுக்கலாம். முட்டையை கேஸ்ல போட்டு மிளகாத்தூள், கரம் மசாலா, எண்ணெய்லாம் எடுக்கணும். போய் எடுத்துன்னு வந்துடுறேன் நான்.
அப்படியா? சரி சரி போயிட்டு வா. போயிட்டு சீக்கிரம் வா, குண்டான் தீய போகுது.
வந்துடுறேன் வந்துடுறேன்.
காலா வலிக்குது, நம்ம இப்படி குத்த வச்சு உட்காருவோம். குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா, கொடுத்த வச்சு கும்மி அடி, காதலி நம்ம செஞ்சி அடி. ஐயோ அக்கா, எப்பத்துல இருந்து உனக்கு இந்த பழக்கம்?
என்னதுடி?
அதான் கையில வச்சிருக்கியா பாட்டில்?
<laughs> இது என்ன பாட்டில் ரீ? டிசைன் அந்த மாதிரி குடுத்துருக்காங்க.
அப்படியா? ஒரு நிமிஷத்துல பக்குன்னு ஆயிட்டேன், எங்க ஆரம்பிச்சிட்டியா நீயும். சரி சரி வா வா, ஊத்து எண்ணெய் ஊத்து.
ஆ
ஆ போதும் போதும், நிறைய எண்ணெய் ஊத்தாத, அப்புறம் கொலஸ்ட்ரால்லாம் அதிகமாயிட்டு போதே.
ஆமா ஆமா, நிறைய நல்லா சாப்பிடக்கூடாது. இப்போ வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி பூ இது எல்லாத்தையும் போட்டலாம் இந்த எண்ணெயிலே. எல்லாரும் இந்த எண்ணெய் கூடயே சேர்த்து கொஞ்சம் நெய் ஊற்றுவாங்க. நாங்கள் வந்து செஞ்சு முடிச்சோடனே கடைசியில் அப்படியே மேலே கொஞ்சோண்டு தம் போடும்போது ஊற்றிட்டு மூடி வச்சிரும்.
ஓ அப்படியா, சரி சரி.
இந்த வெங்காயம் தக்காளி வேறு எதுவும் மாட்டினுக்கு தெரியலையே.
அந்த தக்காளி அடியில இருக்க வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம்.
ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
ஏன்க்கா வெங்காயம் அப்படியே முழுசா போடுற?
சின்ன வெங்காயம் டி, அதனால அப்படியே போட்டுறேன். இஞ்சி பூண்டுலாம் அப்படியே லேசாக தட்டிட்டு அப்படியே போட்டுக்க வேண்டியதுதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் போடுவாங்க பிரியாணியில். ஆனால் நான் வந்து அப்படியே இஞ்சி பூண்டு லேசாக தட்டிட்டு தான் போட்டுக்கிறேன். எங்களுக்கு அந்த இது ரொம்ப பிடிக்காது, அதனால அப்படியே எடுத்து வச்சிருவோம் சாப்பிடும்போது.
அதெல்லாம் உடம்புக்கு எவ்வளோ நல்லது தெரியுமா? அதெல்லாம் சாப்பிடணும். அரைச்சி போட்டாவது அது அப்படியே உடம்புக்குள்ள போயிடும். நீ இப்படி தூக்கி போட்டேன்னா எப்படி அந்த சத்துல உனக்கு கிடைக்கும்?
எங்கள் வீட்டில் இருக்கிறதுங்க அதெல்லாம் நான் அப்படியே கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் சாப்பிடவே சாப்பிடாதுங்க பிரியாணி, அதனால தான் தூக்கி போட்டுறேன்.
சரி சரி போடு போடு.
நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படிலாம் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து இஞ்சி பூண்டாவே அரைச்சி சேர்த்துக்கோங்க, அதுதான் உடம்புக்கு நல்லது.
சரி சரி சீக்கிரம் போடு.
போட்டாச்சு. இது நல்லா வதங்கட்டும், பச்சை வாசல்லாம் போட்டோம். அடுத்தது தக்காளி போட்டுக்கலாம். இதுவும் நல்லா அப்படியே மசிஞ்சு வரணும். பெரிய பொண்ணு இதை பார்த்துக்கோ, நான் போய் உள்ள போய் அரிசிலாம் எடுத்துன்னு வந்துடுறேன். அரிசி மிளகாத்தூள் தயிர்லாம் எடுக்க வேண்டியது இருக்கு, போய் எடுத்துன்னு வந்துடுறேன். நீ பார்த்துக்கோ இதை.
சரி சரி பார்த்துக்கிறேன், சீக்கிரம் போயிட்டு அப்படியே ஒரு கரண்டி ஒன்று எடுத்துன்னு வா.
ஆ கரண்டி எத்தனை வரல பாரு, எத்தனை வரேன் எத்தனை வரேன்.
உங்கள் வீட்டு வாசல் இங்கே இருக்குது, நீ எங்கே போயின்னு இருக்கிற அந்த பக்கம்?
ஆமாம் இங்கே தாண்டி கழுவி கவுத்து வச்சிருக்கேன், கரண்டி எடுக்கணும்ல அதான் போயிருக்கேன். வரேன் இரு.
ஓ அப்படியா, சரி சரி.
வேற என்ன வந்துட்டேனா?
இல்லை இல்லை வா வா.
இப்போ இதில் வந்து சிக்கன் போட்டுக்கலாம். இதில் அரை கிலோ சிக்கன் தான் நான் போடுறேன். அரை கிலோ 65 செய்யறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன்.
ஓ 65 வேறையா, சூப்பர் சூப்பர்.
இப்போ சிக்கன் போட்டு நல்லா வதக்க வேண்டியதுதான்.
அது என்னக்கா பிரியாணி மசாலா நீயே வீட்டில் அரைச்சதா?
ஆமாண்டி ஆமாண்டி, நான் தான் அரைச்சேன்.
அதான் வாசனையே அருமையாக சூப்பராக வருது.
பிரியாணி இன்னும் வேற லெவலில் வரும் பார்.
I am waiting.
Ah wait பண்ணு வெயிட் பண்ணு. இப்போ வந்து இந்த பிரியாணி மசாலா இதில் போட்டுக்கலாம். இந்த மசாலா வாசனை போனதுக்கு அப்புறமா தயிர் ஊற்றிக்கலாம் இதில்.
புளிச்ச தயிரா புளிக்காத தயிரா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நல்ல தயிர்.
அது சரி,
இப்போ இந்த தயிர் எடுத்து அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணலாம். காலையில என் பசங்க அழகாக கோலம் போட்டு இருந்ததுங்க, அது மேலேயே எடுத்தாந்து வச்சுட்டு இருக்கேன். வந்தோடனே ஆடான்னு ஆட போறாளுங்க.
பார்த்து வச்சிருக்கணும் வைக்கும் போதே.
கவனிக்கலடி, அப்படியே எடுத்துட்டு வந்து வச்சிட்டேன்.
சரி விடு விடு, தயிர் ஊற்று.
இந்த தயிர் கூட இந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி அந்த எண்ணெய் அந்த நம்ம முதல்ல ஊற்றணும்னா அந்த எண்ணெய் அப்படியே மிதந்து வரும். அது வரைக்கும் நல்லா இது பண்ணணும், ட்ரை பண்ணணும்.
அடுத்து நான் அரிசி போட்டுடலாமா?
இல்லை இல்லை, இப்போல்லாம் அரிசி போடக்கூடாது. முதல்ல தண்ணி ஊற்றி நல்லா மூடி வைக்கணும். மூடி வச்சோன்னா அது கொதி வரும். கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு போடணும். உப்பு போட்டு செக் பண்ணதுக்கப்புறம் தான் அரிசி போடணும். அப்போ தான் பிரியாணி குறையாம அப்படியே உதிரி உதிரியாக அழகாக வரும்.
ஓ இவ்வளோ இருக்கா? நான் அப்படியே போட்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சணும்னு நினச்சேன்.
அப்படி பண்ணால் குழ குழன்னு ஆகிடும் பிரியாணி.
சரி சரி அக்கா, நான் மட்டும் வந்து சொல்லனா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நினச்சி உட்காந்துருப்பல, புதன்கிழமை தெரியாம.
ஆமாடி, ஆமாம் ஆமாம்
அப்புறம் பாவம் பசங்க அந்த பிரிஞ்சி சாதம் தான் சாப்பிட்ருக்கோங்க. என்னால தான் இப்போ பிரியாணி கிடச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி இப்போ தண்ணி ஊற்று.
இரு போய் எத்தனை வரேன்.
எல்லாத்தையும் இங்கே எத்தனை வந்து வச்சுக்க மாட்டியா?
இங்கே எத்தனை வந்து வச்சா நான் எப்படி நடக்கிறது? ஒரு கப் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி. நம்ம எத்தனை கப் போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அளந்து ஊற்றிக்கணும்.
ஆ சரி சரி. இப்போ என்ன உப்பு போடணுமா?
ஆமாடி ஆமாடி, உப்பு அந்த அரிசி கூட போட்டு எத்தனை வந்துட்டு அப்படியே போட்ட வேண்டியதா இதில்.
ம் சரி சரி. தண்ணி நல்லா கொதி வரட்டும், அப்புறம் போடலாம்.
ஆமாம், தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி அரிசி போடக்கூடாது. ஆமாம், தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி அரிசி போடக்கூடாது. இப்போ கொஞ்ச நேரம் டபரா மூடி வைக்கலாம்.
வீட்டில் தான் நிறைய பூ பூத்துருக்கு, எல்லாத்தையும் கிள்ளி சாமிக்கு வைக்க வேண்டியது தானே?
வைக்கணும் வைக்கணும், அவளுங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சாயந்தரமா தான் எல்லா பூவே பறிக்கணும்.
சீக்கிரமாக பறிங்க, இல்லைன்னா கொசு கிசு வந்து கடிக்க ஆரம்பிச்சிடும் அப்புறம்.
தண்ணி கொதிக்கிற சத்தம் கேட்குதா உனக்கு?
ஆமாம் ஆமாம் நல்லாவே கேட்குது. ஆ இப்போ அரிசி போட்டுடலாம், போடு.
ஆ போட்டலாம் போட்டலாம். பெரிய பொண்ணு அப்படியே இந்த டபரா மூடி தொற பார்த்து சுட போகுது.
ஆ
இப்போ அரிசியை போட்டுடலாம்.
இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிருவா?
மூடிலாம் வைக்கக்கூடாது. இப்போ அந்த தண்ணியும் அரிசி அப்படியே சம அளவுக்கு அப்படியே அரிசி மேலே தெரியும். அந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் மூடி வைக்கணும்.
ஓ அப்படியா?
அது வரையும் திறந்தே இருக்கட்டும்.
ரொம்ப நேரம் ஆகுமா?
இல்லடி ஒரு 3 நிமிஷத்துல வந்துடும்.
சரி சரி.
நின்று நின்று காலா வலிக்குதுமா.
அடுப்பில் முட்டை போட்டு வந்தியா, என்னாச்சு பார்த்தியா?
ஆ தயிர் எடுக்க போனோம்ல அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன்டி, வெந்துச்சு முட்டை.
வெங்காய பச்சடி ரெடி பண்ணோம்ல?
அதுவும் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன்டி. வெங்காயம் தக்காளி அரைக்கும் போது பச்சடிக்கும் சேர்த்து அறுத்துட்டு அப்படியே செஞ்சு வச்சுட்டு வந்துட்டேன்.
ஓ அப்படியா, சரி சரி. சிக்கன் தனியாக 65 எடுத்து வச்சு என்னாச்சு அது?
அது மசாலாலாம் கலக்கி வச்சிருக்கேன், இப்போ இல்லை, அது நைட்டுக்கு தான்.
சரி சரி, மத்தியானம் ஸ்நாக்ஸுக்கா?
ஆமாடி ஆமாம் ஆமாம். இப்போ பிரியாணி முட்டை இதுவே அதில் இருக்க சிக்கன் அதையே சாப்பிட்டு வாழுங்க. சாயந்தரமாக கொடுக்கலாம் 65. இப்போ செஞ்சு கொடுத்தேன்னு வச்சுக்கோ, தின்னாதுங்க, வேஸ்ட் பண்ணுங்க.
சரி சரி, அப்போ சாயந்தரமாவே சாப்பிடலாம். வந்துச்சு பாரு அரிசியை தண்ணியும் ஒன்றா. இப்போ மூடி வச்சலாமா?
ஆமாம், மூடி வச்சுட்டு தம் போட்டுடலாம்.
ஐயா பிரியாணி ரெடி.
இன்னொரு 10 நிமிஷத்துல ரெடி ஆயிடும்டி. எரியிற நெருப்பு எடுத்து அப்படியே அது மேல வெயிடி.
ஆ, இந்த வைக்கிறேன். ம், போதுமா?
நெருப்பா இருக்கதா பார்த்து வெயிடி.
இதோ வைக்கிறேன் இரு.
10 நிமிஷத்துல தம் ஆயிடும். அதுக்கப்புறம் எடுத்து சுட சுட பிரியாணி சாப்பிட வேண்டியதுதான்.
அதுக்கு தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏக்கோ, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. தொற தொற, எப்படி இருக்கு பார்க்கலாம்.
இரி, திறக்கிற இரி.
வாவ்.
பிரியாணி செம்மையா ரெடியா இருக்குல்லடி.
பா, சூப்பராக ரெடியா இருக்கு. வாயில அப்படியே எச்சி ஊறுது பார்க்கும்போதே.
ஒரு பிளேட்ல போட்டு டேஸ்ட் பண்ணலாம் இரு.
அப்படியே முட்டை ரைத்தால வெய்.
ஆ ஆ. சுட சுட பிரியாணி ரெடி. நாங்கள் இப்போ சாப்பிட போறோம். நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
சும்மா தான் கூப்பிட்டா வராதீங்க, எங்களுக்கே பத்தாதீங்க இருக்குது. He he he.
அவ அப்படிதான், அவளை கண்டுக்காதீங்க. வாங்க சாப்பிடலாம்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க என்ன. ஓகேவா? பாய். நாங்கள் பிரியாணி சாப்பிட போறோமே. ஞம் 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 ஞம்.
ஞம் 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 ஞம்.